என் அன்பு தங்கமே, இந்த வராகி என்னை வணங்கி என் கையில் இருக்கின்ற இந்த மலரை நீ தொட்டு விட்டாயல்லவா? என் பிள்ளையே, அத்தனை எளிதில் யாருக்கும் கிடைக்காத வாய்ப்பு. யாரொருவர் என்னை தாயாக நினைக்கின்றார்களோ, யாரொருவரை இந்த தாயானவள் தன்னுடைய பிள்ளையாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றாளோ, அவர்கள் வாழ்க்கையில் மட்டுமே நடக்கின்ற ஒரு அதிசயம் இன்று இந்த அதிசயம் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கின்றது. இந்த தாயானவள் என்னுடைய கையில் இருக்கின்ற மலரை தொட்டு இன்று உன்னுடைய அம்மாவிடம் இருந்து வெற்றி வரத்தினை பெறுவதற்காக என் பிள்ளை தயாராக நின்று கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, நீ நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா வெற்றியையும் தருவதற்கு உன் வராகி அம்மா நான் காத்து கொண்டிருக்கின்றேன். எல்லாவற்றையும் பெறுவதற்கு என் பிள்ளை நீயும் தயாராக இருக்க வேண்டும். வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்து வந்து செல்லும், அதுபோல சந்தோஷங்களும் வந்து வந்து செல்லும். எதுவுமே நிரந்தரம் கிடையாது. என் பிள்ளையே, நிரந்தரம் என்று எதுவுமே இல்லாத இங்குதான் போராட்டங்களும் வாழ்க்கையில் பல சோதனைகளும் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனாலும் வாழ வேண்டுமே, எல்லாவற்றையும் கடந்துதானே வர வேண்டும். எல்லா விஷயங்களையும் கடந்துதானே இந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட வேண்டும். அதனால்தான் என் பிள்ளை நீயும் ஓயாமல் எந்தவித சோர்வும் இல்லாமல் இந்த வாழ்க்கையை தொடர்ந்து கொண்டிருக்கின்றாய். இருந்தாலும் என் பிள்ளைக்கு சில நேரங்களில் சில சந்தேகங்கள் ஏற்படுகின்றது. அது என்ன சந்தேகம் தெரியுமா? அம்மா, நான் இத்தனை கஷ்டத்தை அனுபவித்து விட்ட பிறகும் கூட தெய்வம் எல்லாவற்றையும் கண் திறந்து பார்த்து கொண்டிருக்கின்றதே, தெய்வத்திற்கு கண் இல்லையா? என்னுடைய கஷ்டங்களுக்கு ஒரு பதிலை தந்துவிட மாட்டார்களா என்பதுதான் உன்னுடைய கேள்வி. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் வருகின்ற ஒவ்வொரு சோதனைகளுமே தெய்வத்தின் பார்வையில்தான் உன்னை வந்து சேர்கின்றது. அவர்கள்தான் இந்த கஷ்டத்தை நீ எப்படி எதிர்கொள்கின்றாய், அப்படி எதிர்கொள்ளும் பொழுது இந்த வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்களை எல்லாம் கற்றுக்கொள்கிறாய் என்பதனை உன்னோடு இருந்து பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் தெய்வத்திற்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று நினைத்து விடாதே. தெய்வம் உனக்கு உதவவில்லை என்று எண்ணி விடாதே. எல்லா விஷயங்களையும் தெய்வம் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களை தாண்டி உன் வாழ்க்கையில் எதுவும் நடக்கவில்லை என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
என் குழந்தை, உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாமே இந்த வராகியினுடைய பார்வையில் இருக்கின்றது. நீ என்னுடைய அரவணைப்பில்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அம்மா எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னை விட்டுவிட நினைப்பது கிடையாது. எப்பேற்பட்ட கஷ்டமான சூழ்நிலையாக இருந்தாலும் உனக்கு முன்னால் உன் தாயானவள் அங்கு சென்று நின்று கொண்டிருப்பேன். நீ வரும் பாதையை எதிர்நோக்கி நான் உனக்காக நின்று கொண்டிருப்பேன். என் பிள்ளை, எந்த சூழ்நிலையில் நீ வந்தாலும் உன்னை நான் என்னுடைய குழந்தையாக ஏற்றுக்கொண்டு உன்னுடைய அத்தனை சுக துக்கங்களிலும் பங்கெடுத்து கொண்டு உனக்கு நல்ல பாதையை நான் உருவாக்கி கொடுப்பேன் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வராகி அத்தனை எளிதாக தன்னுடைய பிள்ளைகளை காயப்பட விடுவது கிடையாது. அப்படியே அதிகமான மனவேதனையில் இருக்கின்ற பிள்ளையாக இருந்தாலும் அவர்களை விரைவாக தேற்றி இந்த வாழ்க்கையில் அவர்களுக்கான எல்லா நல்ல விஷயங்களையும் நான் செய்து கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். என் பிள்ளையே, இன்று உன் தாயானவள் என் கையில் இருக்கின்ற மலர் உனக்கு மங்கள நிகழ்வுகளை உன் இல்லத்தில் நடத்தி கொடுக்கப் போகின்றது. அம்மா ஒரு விஷயத்தை சொல்கிறேன் என்றால் அதை உன் மனதிற்குள் தெளிவாக புரிந்து கொண்டு அது சம்பந்தப்பட்ட அத்தனை முயற்சிகளையும் நீ தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். உனக்கு இந்த வாழ்க்கையை பற்றிய கவலையினால் அதிகமான நேரத்தை அதன் மீது செலவழித்து உன்னை தேடி வருகின்ற சந்தோஷத்தை கண்டும் காணாமல் என் பிள்ளை நீ விட்டு விடுகின்றாய். என் தங்கமே, இந்த சந்தோஷம் உன் வாழ்க்கையில் நிலைத்திருக்க வேண்டும் என்றால் நீ இதன் மீதும் சற்று கவனம் செலுத்த வேண்டும். உன் வராகி அம்மா உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் கண்காணித்து கொண்டிருப்பதோடு மட்டுமல்லாமல் அதிலிருந்து உனக்கான நல்லதையும் நான் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். அதோடு மட்டுமல்ல என் பிள்ளையே, உன்னுடைய குலதெய்வத்தோடும் அம்மா அடிக்கடி பேசிக் கொண்டிருக்கின்றேன். உன் குலத்தை காக்கின்ற தெய்வம் உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களோடு சேர்ந்து உன் வராகி அம்மா நானும் உன் வாழ்க்கையில் உனக்கான பல நல்ல விஷயங்களை செய்து கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கு இப்பொழுது ஒரு விஷயம் தெளிவாக புரிந்துவிட்டதா? உனக்கு துணையாக உன் குலதெய்வமும் உனக்கு உறுதுணையாக உன்னுடைய இஷ்ட தெய்வமும் இருக்கின்றார்கள் என்பது.
எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் எந்த சோதனைகளையும் வரவிடாமல் அதனை தடுத்து நிறுத்தி அதை யார் கொடுக்கின்றார்களோ அவர்களுக்கே திருப்பி அனுப்புவதுதான் உன் தாயானவள் என்னுடைய தலையாய கடமை. நான் என்னுடைய கடமையை சரியாக செய்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளை உன்னுடைய கடமையை நீ சரியாக செய்து கொண்டிரு. கஷ்டங்களை கொடுத்தவர்களை மீண்டும் வாழ்க்கையில் சேர்க்காதே. அவர்களுக்கு அவர்கள் செய்த வினைக்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும். அவர்களை ஒரு நாளும் நீ பழிவாங்க நினைக்காதே. ஒருவேளை உன் கைகளால் தான் அவர்களுக்கு தண்டனை கிடைக்க வேண்டும் என்றால் அது தானாகவே நடந்தேறும். அதனால் எதை நினைத்தும் என் பிள்ளை நீ வேதனைப்படாதே. எதற்காகவும் அடுத்தவர்களின் மனதினை காயப்படுத்த துணியாதே. ஒருவர் சொல்கின்ற விஷயங்களை கேட்டு அதன்படி நீ நடந்து கொண்டால் என் பிள்ளையே, உன் மனதில் நீ எந்த ஒரு கேள்வியும் கேட்காமல் நீ அப்படியே செய்து வருவாயானால் அவர்களுக்கும் உனக்கும் என்ன வித்தியாசம் இருக்கின்றது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தவர்கள் வாழ்க்கையை கெடுக்க நினைப்பதுதான் இங்கு பாதி பேருக்கு முழு நேர வேலையாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டு இனிமேல் நடக்கவிருக்கின்ற ஒவ்வொன்றும் உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ தெளிவாக உணர்ந்து கொள். தேவையில்லாத மனக்குழப்பம் என் பிள்ளைக்கு வேண்டாம். தேவையில்லாத சந்தேகம் என் குழந்தை உனக்கு வேண்டாம். எல்லாவற்றையும் அம்மா உனக்கு சரி செய்து கொடுப்பேன் என்ற நம்பிக்கை மட்டும் போதும். மற்றவையெல்லாம் தானாகவே உன்னை வந்து சேரும். என் தங்கமே, எல்லோருடைய மனநிலையும் இந்த தாயானவள் உனக்கு தருகின்ற நல்ல விஷயங்களை பொறுத்து மாறுபடும். நீ நல்ல நிலையில் இருந்துவிட்டால் உன்னை பார்த்து பொறாமைப்படுவதும், நீ தாழ்ந்து விட்டால் உன்னை ஏளனம் செய்வதும் தான் இந்த உலகத்தின் வேலை. நன்றாக இருக்கிறாய் என்று பாராட்டப் போவதும் இல்லை, தாழ்ந்து விட்டாய் என்று ஓடி வந்து உனக்கு உதவி செய்ய போவதும் இல்லை. அதனால் இவர்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை நீ குறைத்து கொள்ளாதே. என்றும் உனக்கு வராகி உடன் இருக்கிறாள் என்பது மட்டும் நினைவில் இருக்கட்டும். இந்த மனிதர்கள் எல்லோருமே அடுத்தவர்களுக்கு நல்லது செய்ய நினைக்கவில்லை. அப்படி நல்லது செய்ய நினைக்கின்றவர்கள் ஒருபொழுதும் உன்னிடத்தில் வந்து தேவையில்லாத கேள்விகளை கேட்டுக்கொண்டிருப்பதில்லை. அதனால் என் பிள்ளை, இதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை நீ சரியான நேரத்தில் பெற்றுக்கொள்.
யாருடைய உதவியையும் எதிர்பார்க்காதே. உனக்காக இந்த வராகி எந்த நேரத்திலும் உதவி செய்ய ஓடோடி வருவாள் என்பதனை மட்டும் நீ மறந்து விடாதே. அம்மா என்றும் உனக்கு உறுதுணையாக இருக்கின்றேன். இந்த மலர் உன் வாழ்க்கையிலும் நல்லபடியாக மனம் வீசப் போகின்றது. என் குழந்தையின் மனதும் குளிரப் போகின்றது. அதை கண்ட பிறகுதான் உன் அம்மா எனக்கும் மனமகிழ்ச்சி ஏற்படும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் அன்பு தங்கமே, உனக்கு இந்த வராகியினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே நிலையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.